அந்த உத்தரவை நிறைவேற்றுவதற்கு இந்த நாத்திக அரசாங்கம், கடவுள் மறுப்பு அரசாங்கமும் அறநிலையத்துறையும் அதை செவி சாய்க்கவில்லை. திரும்பவும் கோர்ட்டுக்கு போகும்போது மத்திய போலீஸ் பாதுகாப்போடு மேல தெய்வமேத்திற்காக அந்த நீதிபதி நீதிமன்றம் நீதிபதி சொல்லியிருந்தார். அதையும் மதிக்காம நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவுன்னு சொல்லி அங்க யாரையும் மேல போறதுக்கு இல்லாம இந்த அரசாங்கம் வந்து பார்த்துக்கிட்டு. ஆனா இது ஒரு சாராக தான் இருக்குது அப்படின்னு நாம் தொடர்ந்து சொல்றோம். அது மாதிரி அதை நிரூபிக்கும் வகையில கந்தூரி விழா அப்படி சொல்லி மேல அந்த சந்தன கூட அந்த கொடி கம்பத்தை கொண்டுட்டு போறதுக்காக இந்த அரசாங்கம் வந்து அனுமதி கொடுத்திருக்கின்றது. எப்ப இந்த மேல நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டாங்களோ அதுல இருந்து பத்தொன்பது இருபது நாள் மேல வந்து விஸ்வநாதர், காசி விஸ்வநாதர் ஆலயம் மேல இருக்கு, முருகன் கோயில் கீழே மேல இருக்கு. மேல போகிற கூட யாரையும் அனுமதிக்கல. இந்த சந்தன கூட வந்தையுமே அவங்களுக்கு அனுமதி அப்படி கொடுத்திருக்காங்க. இந்த அரசாங்கம் சிறுபான்மையை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக அனுமதி கொடுத்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்கள், முருக பக்தர்கள் எல்லாம் தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இன்னும் தொடர்ந்து தினசரி ஏதோ ஒரு வகையில அங்க பக்தர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதுக்காக ஒருத்தர் உயிர் பலியும் கூட கொடுத்திருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரிட்டிஷ் அரசாங்கம் இருக்கும்போது குட்டின்னு ஒருத்தர் வந்து கோயிலிருந்து மேல இருந்து கீழே குதிச்சு அவரு உயிர் மாத்திருக்கார், தியாகம் செஞ்சிருக்காரு. அதுக்கு பின்னாடி பூர்ணச்சந்திரன் ஒருத்தர் தியாகம் செஞ்சிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, ஒரு ஆடியோல பதிவு பண்ணி வெளியிட்டிருக்காரு, கடவுள் இல்லைன்னு யாரு சொல்றாங்களோ பெரியாரினுடைய அந்த சிலை முன்னாடி தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார். என்னுடைய லட்சியம் மேல தெய்வம் ஏத்தணும், இதுக்காக என்னுடைய நான் தியாகம் பண்றேன், வருகின்ற காலங்களையாவது என்னுடைய உயிர் போனா கூட மேல தெய்வம் ஏத்தணுங்கிறதுக்காக ஒருத்தர் உயிர் பலி கொடுத்திருக்காங்க. அந்த குடும்பத்தை நேற்று கூட போய் சந்திச்சிருந்தோம். அந்த குடும்பம் அவங்க எல்லாம் திமுகவே சேர்ந்தவங்க. ஆனா நல்ல பக்தி. அந்த இறந்தவருடைய அப்பா ஒரு கோயில், சிவன் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு. ரொம்ப கவலைப்படுறாங்க. அந்த குழந்தையில சின்ன குழந்தை, ஏழு வயசு எட்டு வயசு குழந்தை, தீப தூண் வரைஞ்சு அவங்க அப்பா படத்தை வரைஞ்சு நேற்று காமிச்சாங்க. அந்த இதெல்லாம் போயிட்டு வந்தோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த திமுக வேலை செஞ்சிருக்காரு. அந்த அவருடைய அந்த அந்த இறந்தவருடைய அப்பா கல்யாணத்துக்கு கருணாநிதி ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு, வாழ்த்து கடிதம் எழுதியிருக்காரு. அப்படி அந்த திமுக மேல பாசத்தோடு இருக்கக்கூடிய குடும்பத்தை இன்னைக்கு வரைக்கும் யாரும் திமுக இருந்து போய் பார்க்கல. நம்ம தொடர்ந்து அவருடைய இறந்தவருடைய மனைவிக்கு அரசு வேலை, நல்லா படிச்சிருக்காங்க, அரசு வேலை கொடுக்கணும்.
கள்ளச்சாராயம் காய்ச்சறவனுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்தவனுக்கு பத்து லட்சம், காய்ச்சவனுக்கு பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க இந்த அரசாங்கம். இந்த ஒரு தியாகம் பண்ண நபருக்கு, அதுவும் அந்த கட்சியை சேர்ந்தவருக்கு இது வரைக்கும் ஆறுதல் சென்று ஆறுதல் சொல்ற கூட அவங்க போகல அப்படிங்கிறது பெரிய வேதனை. அவங்க அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட ரொம்ப வேதனைப்பட்டாங்க. யாரும் எட்டி பார்க்கல, பணம் காசு கேட்கல, வந்து ஒரு ஆறுதல் சொல்ற கூட வரல அப்படின்னு அந்த தம்பி இறந்தவருடைய அப்பா ரொம்ப மனவேதனையோட இருந்தாங்க. அதனால இந்த அரசாங்கம் திருப்பரங்குன்றத்தில் தெய்வம் ஏற்றவங்களுக்காக பல்வேறு வகையில் அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்குது. நிச்சயமா அது போராட்டம் நடக்கும். நீதிமன்றத்தை ரொம்ப கேலி கூத்தா பண்ணிட்டு இருக்கு இந்த அரசாங்கம். இதுக்கு இந்த அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டி இருக்கும்.
நேற்று வந்து பிரியாணி எடுத்துகிட்டு போகிறதுக்கான ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து.
ஆமா, அவங்க மாமிசம் அது மேல சமைக்கிறதுக்கான அவர் மாமிசம் பிரியாணி இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அங்க இருக்க மக்கள்லாம் எதிர்த்து தெரிஞ்சனால அந்த போலீஸை தடை பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா மேல விட்டுருப்பாங்க அவங்க. அப்படி அந்த கண்ணோட்டத்துல தான் அவங்க இருந்திருக்காங்க. அங்க பக்கத்துல கீழே இருக்கக்கூடிய மக்கள்லாம் சேர்ந்து கடுமையா எதிர்ப்பு பண்ணது மூலியமா அவங்க அதை நாங்க செக் பண்ணோம் பிடிச்சோன்னு சொல்லி ஒரு பொய்யானவர் சொல்லி தடுத்துருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் மேலே போறதுக்கு ஈஸியா போறாங்க. அதுக்கோசரம் தான் இப்போ காலையில ஆறு மணிலேருந்து மேலே போகலாம், அதுக்கு வந்து ஐடென்டி கார்டு வேணும்னு சொல்றாங்க, ஆதார் கார்டு வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்றாங்க. இவங்க இந்து கோயில் சாமி கும்பிட்றதுக்கு இவங்க பர்மிஷன் வாங்கிட்டு போக வேண்டிய நிலை இருக்குது.
சரி, இந்த மாநாடு மாநில அளவிலா எப்படி சார்? யாராவது பங்கேற்க போறாங்க?
மாவட்ட கோவை மாவட்டத்துடைய மாநாடு.